ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் ஊரில் திருவிழானால நான் இன்றைக்கி அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. வெண்டைக்காய் வறுவல், சுண்டைக்காய் பச்சடி, அப்புறம் sambarsadam, ரசம். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் லஞ்சு ப்ரிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. வெண்டைக்காயை நல்லா நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கணும். இது ஃப்ரை பண்ணுறதுனால நம்ம அதில் இருக்க கொட்டையை உதுத்துட்டு கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுனால அதிலேயே போட்டுட்டேன். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வதங்கட்டும். அது நல்லா சூப்பராக வதங்கினதுக்கப்புறம், கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் அதுக்கு வந்து லைட்டாக உப்பு போட போகிறோம். நல்லா அப்படி தனித்தனியாக உதிரி உதிரியாக வதங்குற அளவுக்கு இது பண்ணி வச்சுக்கணும். பக்கத்து அடுப்பில் சாதம் வேறு வெந்துட்டுருக்கு, வடிக்கணும், நேரம் ஆயிடுச்சு. நல்லா உப்பு போட்டு நல்லா அதை நான் வதக்கிட்டுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அதுக்குள்ளே எங்கள் பாப்பா இடையில வந்து ஏதோ சொல்லிகிட்ருக்கு. அதனால் அப்புறம் சுண்டைக்காயை கழுவி நான் என்ன பண்ணுறேன், எடுத்து வச்சுட்டேன். நல்லா சுண்டைக்காயை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கணும். சுண்டைக்காய் இதுக்கு நச்சணும்னு அவசியம் இல்லை, பச்சடிக்கு வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து அதுக்கு ஒரு மசால் தயார் பண்ணணும். அதுக்கான ப்ரிப்ரேஷனில் எங்கள் அக்கா ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க எனக்கு. இன்றைக்கி வந்து எல்லாமே அவங்க சாம்பார் சாதத்துக்கும் அவங்க தான் ரெடி பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி சுண்டைக்காய் பச்சடிக்கும் வெங்காயம்லாம் உரித்து கொடுத்தாங்க. இப்போ வந்து வெண்டைக்காயை அப்பப்போ வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதில் அந்த குழ குழப்பு தன்மை மாறுற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறம் லைட்டாக உப்பு போட்டு அதுக்கப்புறம் நல்லா அதை வதக்கிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எல்லா வெண்டைக்காயெல்லாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அந்த குழ குழப்பு இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம உப்பு போடணும். அதுக்குள்ளே சாதம் வடிக்க போகிறேன். தீயக்கூடாதுன்றதுக்காக வெண்டைக்காய் ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இப்போ போய் நம்ம சாதத்தை வடிச்சுக்கலாம். நான் அங்கே வேறு மாதிரி வடிச்சிருவேன். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பாத்திரம்னால அது வடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்த்து சரி நம்ம பேஷன்லேயே வடித்தா தான் சரியாக வரும்ன்ட்டு அது மாதிரியே வடித்து நிப்பாட்டி விட்டு வந்துட்டேன். இப்போ அடுத்து வெண்டைக்காயை நல்லா வதக்கிட்டுருக்கேன். வெண்டைக்காயில் வந்து இந்த மாதிரி வறுவல் செய்கிறது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், உடனே ரெடி ஆகாது. வெண்டைக்காய் வறுவல் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே சமையலே முடிச்சிடலாம் நம்ம. இப்போ வந்து அதுக்கு நான் என்ன போடுறீங்கன்னு கேட்டு எங்கள் பாப்பா வந்து ஒரு ஹாய் சொல்லிவிட்டு மிளகாத்தூள் எடுத்து போடுவோம்.
கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப போடணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு ஸ்பூன் போட்டால் அந்த ஃபஸ்ட்டு அரை போட்டேன், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அந்த டப்பாயில் கொஞ்சமாக வச்சுருந்தாங்களா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன். இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா எல்லா வெண்டைக்காயில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை நல்லா வதங்க விட்டுட்டு நம்ம இப்போ அடுத்த வேலைக்கு போக போகிறோம். இந்த அடுப்பு வேறு காலியாக இருக்குது, ஏதாவது செய்யலாம் அடுத்துன்னு பார்த்தேன். சரி, சுண்டைக்காயை பச்சடியை முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ சுண்டைக்காய்க்கு ரெடி பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு போய் அதை செய்யலான்றதுக்காக இப்போ அதுக்கு போகிறேன். அதுக்கு பாருங்கள், ஒரு பச்சை மிளகாயும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை முதல்ல மிக்சியில் போட்டு போய் அரைச்சிக்க போகிறோம். நல்லா நல்லா நைஸாக அந்த பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயமும் அரைச்சிக்குவோம். சுண்டைக்காய் எடுத்து பெருசெல்லாம் நல்லா முத்தலாக இருக்கிறத எடுத்துகிட்டு சும்மா சிம்பிளாக சின்னதாக இருக்கிறத எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு இதை அரைச்சிட்டு வர போகிறேன். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ சுண்டைக்காய் தயிர் வந்து நல்லா கெட்டி தயிரை கலக்கி வச்சுருக்கேன் உப்பு போட்டு. அந்த இது வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம், sambarsadam இடையில தாளிச்சிக்கலாம். அதனால் வெண்டைக்காய் இறக்கிட்டு குக்கரை வச்சாச்சு. குக்கரை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி பூண்டு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே அக்கா காய்கறிலாம் அரிஞ்சு ரெடியாக கொடுத்துட்டாங்க. சரி, அதுக்குள்ளே சாம்பார் சாதத்தையும் தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டுட்டு வதக்கலான்னு உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டு 2 வரமிளகா போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கலாம். வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் தக்காளி வதங்குறதுல தான் இருக்கே சாதம் நல்லா வரும். இப்போ வந்து எல்லா காய்கறியும் அதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். அவரைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, கேரட்டு, பீன்ஸு எல்லா காயும் போட்டிருக்கேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் மட்டும் கடைசியாக குக்கர் மூடும்போது நம்ம போட்டால் போதும். இப்போ இதெல்லாம் வந்து போட்டு எல்லா காயும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்குவோம். அதை நல்லா வதக்கிட்டு பாருங்கள், நல்லா இப்போ தான் வதக்க ஆரம்பிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். அப்புறம் நல்லா வதங்க அப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிளகாத்தூள் போட்டுட்டு 2 டம்ளர் அரிசிக்கு 3/4 டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டுத்தையும் நல்லா ஊற வச்சு கழுவி வச்சு அரிசி நல்லா ஊற வச்சுக்கிட்டு அப்புறம் பருப்பை ஊற வைக்காமல் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கிட்டு வெண்டைக்காய் வந்து இப்போ இறக்க போகிறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ காயெல்லாம் போட்டு 2.75 டம்ளருக்கு ஒரு சொம்பு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி பிடிக்கும். அந்த சொம்பில் 3 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா sambarsadam கொஞ்சம் குழ குழன்னு வரணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ கத்திரிக்காயை அதில் போட்டுக்கலாம். கத்திரிக்காயை போட்டுட்டு அரிசியும் பருப்பும் கழுவி வச்சுருக்கிறத எடுத்து அதில் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு எண்ணெய் பத்தலையா உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டு கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம், நல்லா கிண்டி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அரிசியும் பருப்பும் எடுத்து கழுவி வச்சுருக்கிறது அரிசி பருப்பு எடுத்து அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, எல்லா அரிசியும் நல்லா வடித்து சுத்தமாக தண்ணி இல்லாமல் போட்டுக்கலாம். எல்லா அரிசியும் போட்டுருவோம். போட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, கடைசியாக முருங்கைக்காயை அரிஞ்சு வச்சுருக்கோம். அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ அந்த முருங்கைக்காயும் எடுத்து இது எங்கள் பாப்பா வந்து வதக்கி பார்க்குது, வெண்டைக்காய் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் சரி அது ஆசைக்கு சமைக்கிறேன்னுச்சு. சாதம் வடித்து நிமித்தியாச்சு. அதையும் எடுத்து குண்டானில் கொட்டி எடுத்துகிட்டு போய் டைனிங் டேபிளில் வச்சாச்சு. குக்கரை மூடியாச்சு. முருங்கைக்காய் போட்டு குக்கரை மூடியாச்சு. விசிலும் போட்டு விட்டேன். இங்கிட்டு பச்சடிக்கு தயாராகிருக்கு. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இல்லை நெய்யில் வதக்கணும் சுண்டைக்காயை. எண்ணெய் ஊற்றிட்டு சுண்டைக்காயால் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறேன். நல்லா ஒயிட் கலர் ஆகிற வரையும் ஃப்ரை பண்ண போகிறேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் அந்த இதையும் போட்டு எடுத்து வச்சுக்கணும் தனியாக நம்ம அதை. இப்போ நல்லா போட்டு வதக்கிட்டுருக்கேன். நல்லா வதங்கட்டும். என் பாப்பா வந்து என்னமோ கிண்டல் பண்ணுது என்னைய, குக்கா நீங்கள் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்ருக்கு. அதுக்கு பதில் சொல்லிவிட்டு நான் இதை வதக்கிறதுல வதக்கிட்டுருக்கேன். நம்ம தானே குக், அப்புறம் யார் குக்காக முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுகிட்ட ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு நான் சமையல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நல்லா வதக்கிக்கணும். நல்லா அந்த சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நல்லா வெள்ளை ஆகிற வரைக்கும் அதை நான் நல்லா வதக்கிக்கிட்டேன். பாருங்க, இந்த மாதிரி பதத்தில் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்க போகிறேன். தட்டு எடுத்து கொடு அப்படின்னு கேட்குறேன். அது ஏதோ பதில் சொல்லுது.
இப்போ உப்பு போட்டு தயிரை நல்லா கலக்கி வச்சுக்கலாம். ஆல்ரெடி கலக்கி வச்சது தான் அது. உப்பு பத்தலைன்றதுனால கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கெட்டி தயிராக தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி சுண்டைக்காய் பச்சடிக்கு போடணும். அப்போ தான் செம சூப்பராக இருக்கும். அதனால் போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டு இந்த பாருங்கள், வதக்கின சுண்டைக்காயை தனியாக தட்டில் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். அது பாருங்கள், நல்லா ஒயிட் கலர் ஆயிடுச்சு. பச்சை கலராக இருந்தது ஒயிட் கலர் ஆயிடுச்சு. நல்லா எடுத்துக்கிட்டு சுத்தமாக எடுத்துக்குவோம். தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்து அந்த எண்ணெயிலேயே இந்த சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் அரைச்சதை அதில் போட்டு வதக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா சுருளை வதக்கிக்குவோம். அந்த எண்ணெயிலே சுண்டைக்காய் வதக்கின எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு புதினா கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயம் பச்சை மிளகா வதக்குனதுலேயே இதுவும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். பாருங்கள், புதினா கருவேப்பிலையும் புதினாவும் பொடியாக அரிஞ்சது. இது நல்லா இது வாசம் கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ அதோடு போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுருளை வதக்கிக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ அடுத்தபடியாக நம்ம இந்த எண்ணெயில் வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, அந்த சுண்டைக்காய் எடுத்து உப்பு போட்டுக்கலாம். அந்த இது மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம். ஆல்ரெடி தயிரில் உப்பு நிறையா போட்டிருக்கேன், அதனால் மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காய் எடுத்து இந்த மசாலா கொட்டிடுவோம். வெங்காயம் பச்சை மிளகா உப்பு எல்லாம் போட்டு அந்த மசாலாவில் சுண்டைக்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். ஒரு 5 நிமிஷம் பண்ணிவிட்டு கலக்கி வச்சுருக்க தயிரில் இந்த அள்ளி அதில் போட்டு மூடி வச்சுட்டா, கலக்கிட்டு மூடி வச்சுட்டா சுண்டைக்காய் பச்சடி செம சூப்பராக தயாராகிடும். நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள், எல்லாம் ஒன்றா மிங்கிள் ஆகிற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இந்த கெட்டி தயிர் இருக்குல்ல, அதில் வந்து இதை வதக்குனதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். செம சூப்பராக சுண்டைக்காய் பச்சடி தயாராகிடுச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு சுண்டைக்காய் பச்சடியை நான் இப்போ கலக்கிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு வச்சுக்கிறேன். இப்போ அந்த கரண்டியில் இருக்க மசாலாலாம் நல்லா வலிச்சு விட்டுட்டு அதில் போடுவோம். அந்த சின்ன வெங்காயமும் மிளகாயும் போட்டு அரைக்கிறத அந்த மசாலா அந்த தயிர்லேயே செம டேஸ்ட்டும் மணமும் கொடுக்கும். அதே மாதிரி சுண்டைக்காயும் நல்லா வெந்திருக்கிறதுனால சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அது ஒரு வேறு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தயிர் பச்சடி, சுண்டைக்காய் தயிர் பச்சடி தயாராகிடுச்சு. செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அடுத்தபடியாக வீட்டில் ஒரு பப்பாளி பழம் பறிச்சுட்டு இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்தோம். சரி அதை கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்பாளி பழத்தை இப்போ கட் பண்ணி வச்சாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்போ sambarsadam விசில் வந்துச்சு. இது என்னன்னு தெரியல, இந்த பப்பாளி பழம் வந்து ஃபஸ்ட்டு கத்தியில் கட் பண்ணேன், அடுத்து கையில் உரித்தேன், அப்படியே தோல் உறிஞ்சிக்கிட்டே வந்துச்சு. ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதனால் பாருங்கள், அது ஒரு ஆசையாக நானும் பாப்பாவுமே உரித்தோம் கையில். சும்மா கிள்ளிட்டு இந்த கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணாலே அது அழகாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. பாருங்கள் எப்படி உரியுதுன்னு. அப்புறம் பார்த்தேன், கத்தியை கீழே போட்டுட்டு எதுக்குடா கத்தி வேறன்ட்டு கையிலேயே உரிச்சு உரித்து தோல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் கழுவலான்னு பார்த்தேன். உரிச்ச இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல பால், அந்த இடம் அப்படியே பால் ஃபுல்லாக அப்படியே வறண்டு இருந்துச்சு பாருங்கள், தெரியுதா? அப்புறம் அதெல்லாம் எடுத்துட்டு அந்த பால் வந்து அப்படியே ட்ரையாக இருந்துச்சு அந்த பழத்தில். அப்புறம் போயிட்டு கழுவிட்டு வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கட் பண்ணிவிட்டு கொட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்லா பீஸ் போட்டு எடுத்து வச்சாச்சு. பப்பாளி பழத்தை பார்த்தாலே சாப்பிட்ணும் போல் அப்படி ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா அது கலரும் அதோட இதுவுமே வந்து செம சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே சாப்பிட்டும் பார்த்துட்டேன் ஒரு பீஸ் எடுத்து, செம்மையாக இருந்துச்சு. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு, செம சூப்பராக இருந்துச்சு. அப்புறமே சரின்ட்டு பாப்பாக்கெலாம் ஆளுக்கு ஒரு பீஸு கட் பண்ணி கொடுத்துட்டு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக கட் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வச்சு பார்த்தோம் வரல. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஆவி அடங்கினதுக்கப்புறம் எடுத்து திறந்து பார்த்தா செம்ம சூப்பராக sambarsadam தயாராகிடுச்சு. அதில் போட்ட முருங்கைக்காயை மட்டும் மேலாக எப்போவுமே எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம கிண்டிட்டு அதுக்கு மேலே அதை போட்டு விட்டுறணும். கிண்டும் போதே அந்த முருங்கைக்காயை போட்டு கிண்டினோம்னா இழஞ்சி போயிடுது. அதனால் நல்லா நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஹாட் பாக்ஸில் வைக்கலான்ட்டு ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு இடையில எங்கள் பாப்பாங்களாம் வந்துட்டு எனக்கு கொடுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பார்க்கணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரின்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நெய் ஊற்றி நல்லா குழ குழன்னு மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், செம்ம குழ குழன்னு செம்ம சூப்பராக sambarsadam எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அப்படியும் ஒரு இது சாப்பிட்டு பார்த்தோம், ஒரு வாய் ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தடவை வீடியோ எடுத்துகிட்டு வாய்ஸ் நான் தனியாக தான் கொடுத்துருக்கேன். எப்பயுமே அப்படியே தான் எடுப்பேன். இன்றைக்கி அக்கா வீட்டிலன்றதுனால அந்த மாதிரி எடுத்து பார்த்தேன். செம்ம சூடு வேறு.
அதுக்குள்ளே எங்கள் பாப்பா கிடச்சி சரி அதுக்கு ஒரு வாய் வாயில் போட்டு விட்டுட்டு எல்லாம் ஹாட் பாக்ஸில் மாற்றி சரியான சூப்பரான சுவையான sambarsadam தயாராகிடுச்சு. இப்போ எடுத்துக்கொண்டு போய் டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம். என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் சுட சுட sambarsadam தயாராக இருக்குது. வெண்டைக்காய் வறுவல் தயாராக இருக்குது. சுண்டைக்காய் தயிர் பச்சடி, சுண்டைக்காய் தயிர் பச்சடியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸ் ரெடியாக இருக்குது, ரசம் ரெடியாக இருக்குது. பலா.